Learn Islam Online Course Tajveedh சட்டம். அதுல தம்மா அப்படிங்கிற ஒரு முக்கியமான சட்டம் தான் இப்ப பார்க்க போறோம். தம்மா அப்படின்னு சொன்னா எழுத்துக்கு மேல இந்த மாதிரி ஒரு வடிவத்துல வரக்கூடிய ஒரு அடையாளத்திற்கு தான் அரபில தம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. தம் அல்லது தம்மான்னு சொல்லுவாங்க. நம்ம புழக்கத்துல பேஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்துச்சுன்னா அந்த எழுத்து வந்து உ பு து அப்படின்னு சொல்லி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இதை எப்படி உச்சரிக்கணும்னா, பொதுவாகவே ஒரு எழுத்துக்கு மேல இந்த மாதிரி அடையாளங்கள் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து ஹரக்கத் பெற்ற எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அதை வந்து சற்றும் நீட்டாமல் விரைவாக உச்சரிக்கணும். அதை வந்து இழுத்து சொல்லக்கூடாது. இந்த அடையாளம் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை மஅரூஃபாக சொல்லணும், மஜ்ஹூலாக சொல்லக்கூடாது. மஅரூஃபா சொல்லணும், மஜ்ஹூலா சொல்லக்கூடாது அப்படின்னா என்ன? இய்யாக்க நஅபுது அப்படின்னு இருக்கு. இந்த இய்யாக்க நஅபுது இருக்குல்ல, து வந்து பொதுவா நம்ம என்ன செஞ்சிருவாங்க, இய்யாக்க நஅபுது நஅபுது அப்படின்றாங்க. நஅபுதே கிடையாது, அது து. தமிழ்ல த து தி தான் இருக்கே தவிர த அப்படின்னு எழுத முடியாது, தூன்னு தான் எழுத முடியும். ஸோ இய்யாக்க நஅபுது அப்படின்னு சொல்றது மஅரூஃப், அதாவது உச்சரிப்பு தெளிவாக தெரியும். நஅபுதே அப்படிங்கிறது மஜ்ஹூல், அந்த உச்சரிப்பு என்னன்னு கிளியரா நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஓதக்கூடாது. இது வரைக்கும் ஃபத்ஹா கஸ்ரா இது ரெண்டும் பார்த்துருக்கோம். இப்போ இன்ஷால்லா இந்த லம்மாவுடைய பாடத்தை பார்ப்போம். முஃப்ரதா, முஃப்ரதானா சிங்கிள் லெட்டர்ஸ். உ பு து சு ஜு who ஹு து து ரு ஜு சு ஷு சு லு து து உ கு ஃபு கு கு லு மு நு உ ஹு உ யு. இந்த உ இந்த உ இது ரெண்டுமே ஒண்ணுதான். அடுத்தது முரக்கபாத். முரக்கபாத்னா இரண்டு லெட்டர்ஸ் உள்ளது, டூ லெட்டர்ஸ், ஜாயின் லெட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. லு சு லு சு, இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதை அப்படியே நீங்க ஃபிளிப் பண்ணிக்கங்க. அதாவது லு சு லு சு அப்படிங்கிறத ஃபிளிப் பண்ணணும்னா சு லு சு லு. அது அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி சொல்லப்பட்டது. தேவையா இருந்தால் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கு ஃபு கு ஃபு நீட்டக்கூடாது. கு ஃபு கு ஃபு அப்படின்னு நீட்டக்கூடாது. நீட்டாம கு ஃபு கு ஃபு, ஹு ஃபு ஹு ஃபு, து பு து பு, கு து கு து, குதே குத்தே அப்படிங்கிறது தான் மஜ்ஹூல், குத்து அப்படிங்கிறது மஅரூஃப்.
ஹு லு ஹுலு, ஹு ரு ஹுரு, கு ரா குரா, கு லு குலு, ல ஹு லஹு, லு கா லுகா, ஹு த ஹுத. அடுத்தது 3 லெட்டர்ஸ். ரு சு லு ருசுலு. இது வந்து நார்மலா ரா பேஷு ரு, சீன் பேஷு சு ருசு, லாம் பேஷ் லு ருசுலு, அப்படி ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மாதிரியும் படிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. நம்ம வந்துட்டு நார்மலா இது அப்படியே எடுத்து கூட்டி நேரடியாக படிச்சதுனால தான் ரு சு லு ருசுலு, சு து சு சுது சு, நீட்டக்கூடாது, சுது அப்படி நீட்டக்கூடாது. சு ஹு ஃபு சுஹுஃபு, க ரு மா கருமா, கரும ம கிடையாது, அது கருமா. க ல மு கலமு, ப ல து பலது, குதிரா குதிரா, நுசிரா நுசிரா, குதில குதில, நதஉ நதஉ, ஹரும ஹரும, ஹஜரா ஹஜரா, ஷஜரு ஷஜரு, பஉத பஉத, கருப கருப. இதை நல்லா பல தடவை கேளுங்க, நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.